வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Sarithajo. இந்த வாரம் முழுவதும் எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களின் கதைகளிலிருந்து. எழுத்தாளர் உதயசங்கர் கோவில்பட்டியில் பிறந்தவர். சிறுகதை, கவிதை, மொழிபெயர்ப்பு, சிறார் இலக்கியம், கட்டுரை இப்படியான வகைமைகளில் தொடர்ந்து எழுதிக்கிட்டு வராரு. குழந்தை இலக்கியத்தில் நாவல், சிறுகதை, பாடல்கள், கட்டுரை, மொழிபெயர்ப்பு இப்படி 100க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்காரு. விகடன் விருது, தமிழ் பேராய விருது, தமுஎகச விருது, புதுமை பித்தன் விருது, உலக தமிழ் பண்பாட்டு மைய விருது, திசையெட்டும் மொழிபெயர்ப்பு விருது, தமிழ்ச்செம்மல் விருது உள்ளிட்ட விருதுகளோடு 2023ஆம் ஆண்டின் பால புரஸ்கார் விருதையும் பெற்றிருக்கிறார். இப்படியான எழுத்தாளரின் கதைகளைத்தான் இந்த வாரம் கேட்கப் போகிறோம். துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலர் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து தான் இந்த கதையை எடுத்திருக்கேன். துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலர் தான் கதையோட தலைப்பும். தண்டவாளங்களுக்கு நடுவில் நல்லா விரிஞ்ச கூந்தலோட தலை வானத்தை அண்ணாந்து பார்த்தபடி கிடந்துச்சு. வெயில்ல தங்களோட அழகை பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்த மேகங்களை வேடிக்கை பார்க்குற மாதிரி பாதி கண்கள் திறந்திருந்தது. உதடுகள் எப்படி இருந்துச்சுன்னா, வேதனைன்னு சொல்ல முடியாது, புன்னகைன்னு சொல்ல முடியாத மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு பாவத்தோட கிடந்தது. அந்த தலையை தண்டவாள பராமரிப்பு பணி செஞ்சுக்கிட்டு இருந்த சண்முகம் தான் முதல்ல பார்த்தான். முகத்துல ரத்த துளிகளோட செவப்பு எப்படி இருந்துச்சுன்னா, சின்ன குழந்தைங்க சாந்து போட்ட தங்களோட முகத்துல கண்ணா பின்னான்னு இழுக்கிக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. சண்முகம் சுத்தி முத்தியும் பார்த்தான். எங்க தலை கிடக்குது, முண்டத்தை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை ஓடுற ரயில்ல சிக்கி வேற எங்காவது கிடக்குதோ தெரியலையே. அந்த இடத்துல ரத்தத்தோட கவிச்சி வாசம் கூட இல்லை. ஆனா அதுக்கு பதிலாக ஒரு புதுவிதமான சுகந்தமான வாசம் வீசுச்சு. அது ஒரு பூவோட வாசனை மாதிரி இருந்துச்சு. முதல்ல அது என்ன வாசனை அப்படின்னு புரியாட்டாலும் கூட ரொம்ப சீக்கிரமாவே அது ரோஜா பூவோட மனம்தான் அப்படின்னு சண்முகம் புரிஞ்சுக்கிட்டான். அந்த துண்டிக்கப்பட்ட தலையோட கூந்தலோட உச்சியில ஒரு பெரிய ரோஜா பூ வைக்கப்பட்டிருந்தது. அதுல இருந்து தான் இத்தனை மணம் வருதா அப்படின்னு அவன் ஆச்சரியப்பட்டான். இத்தனை ரயில் சடக்கு சடக்குன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வந்த அந்த அதிர்வுகளில் கூட அந்த பூ கூந்தல்ல இருந்து கீழே விழாமையே இருக்கிறது சண்முகத்துக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. சண்முக தண்டவாளங்களுக்கு நடுவில் இருந்த அந்த தலையை கூந்தலை பிடிச்சு தூக்கி வெளியில பக்கத்துல இருந்த ஒத்தையடி பாதையில வச்சான். வைக்கும்போது அங்க அந்த தலைக்கு வலிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி மெதுவா வச்சான். தலையை மண் தரையில வச்சதும் அந்த முகம் லேசா சுளிச்சுது. முன்பு இருந்த இடமே அதுக்கு வசதியா இருந்ததை போல அதிருப்தியில உதடுகள் நெளிஞ்சுது. சண்முகம் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு, வீட்டில் பிரச்சனைனா உடனே ரயிலில் வந்து உளுந்து நம்ம உசுரை எடுக்க வேண்டியது அப்படின்னு வாய் விட்டு திட்டினான்.
கையில் அந்த கூந்தல் மயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி கைகளை மறுபடியும் மறுபடியும் உதறிக்கிட்டே இருந்தான். பக்கத்தில் இருந்த செடியில் சிக்கி காற்றுல படபடத்துக்கிட்டு இருந்த பேப்பரை எடுத்து கைகளை தொடச்சிக்கிட்டான். குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு சாவு தண்டவாளத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி நிறைய உடல்களை பார்த்துருக்கிறான் சண்முகம். கை கால்கள் மட்டும் துண்டிக்கப்பட்ட பிணங்கள், உடல் ரெண்டா வெட்டப்பட்ட பிணங்கள், உடல் செதஞ்சு சதை துண்டுகளாக தண்டவாளம் நெடுக வீசி அடிக்கப்பட்ட பிணங்கள், தலை மட்டும் தனியாக வெட்டப்பட்ட பிணங்கள், அப்படி எந்த வெளிக்காயமும் இல்லாமல் ஊமக்காயத்தினால இறந்து கிடக்கும் பிணங்கள். பிணங்களை பார்த்து பார்த்து சலிச்சு போயிருச்சு. அதை எடுத்து பத்திரப்படுத்தி நாய்கள் வாய் வைக்காம பாதுகாக்க பிணங்களின் அருகில் இருக்க வேண்டியிருக்கும். இப்படி பல தடவை நடந்திருக்கிறதுனால சண்முகத்துக்கு இது ஒரு பெரிய பெரிய அதிர்ச்சி அப்படின்லாம் சொல்ல முடியாது. முதல்ல அந்த ரத்த காயங்களை பார்த்து அருவருப்பு தான் அடிவயிற்றுலேருந்து பொங்கி வந்துச்சு. ஆனால் நேரம் ஆக ஆக பிணம் வந்து பழகிடும் இல்லையா, அப்படி பழகிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் பிணத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான். பிணத்தோட கடந்த கால வாழ்க்கையை பற்றியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். எல்லா தடவையும் அப்படித்தான். இங்கே தலை மட்டும் கிடக்கே, உடலை காணமே அப்படிங்கிறது ஒரு விகாரமான விஷயந்தான் அப்படின்னு சண்முகம் நினைச்சான். அவன் மேலும் கீழும் 1 மீட்டர் தூரம் நடந்து போய் பார்த்தான். தண்டவாளங்களுக்கு வெளியே ரெண்டு பக்கமும் அடர்ந்து வந்த புதர் செடிகள்லாம் தேடினான். எங்கேயும் கிடைக்கல. முண்டத்தை காணவே காணோம். ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ரோஜாப்பூ சூடிய தலை கிடந்த இடத்த குறிப்பிட்டு கடிதம் எழுதி உடனே வேலை பார்க்குற சோமுவை கூப்பிட்டு கொடுத்து விட்டான். தண்டவாள கரைக்கு கீழே இருந்த ஒரு சின்ன வேப்ப மரத்தோட கொப்புகளை ஒடிச்சு அந்த தலையை சுற்றி போட்டான். அப்புறம் அந்த நிழல்ல போய் நின்றுக்கிட்டா. போலீஸ் வர்ற வரைக்கும் தலைக்கு காவல் இருக்கணும். வேப்ப மரம் தலையை ஆட்டி ஆட்டி தன்னோட நிழலை விட வெயிலைத்தான் அதிகமாக ஒழுக விட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த தலை தண்டவாளத்தோட ஓரத்தில் இருந்த ஒத்தையடி பாதையில தான் கிடந்துச்சு. பகல் முழுசு வெயில கிடந்ததாலும் ரத்தம் உறைஞ்சு போனதுனாலும் முகம் ரொம்ப கருத்து போயிருச்சு. அந்த வழியா தண்டவாளத்தை கடந்தவங்க கடைசி நொடியில அந்த தலையை பார்த்து துள்ளி குதிச்சு விலகி ஓடுனாங்க. யாரோ ஒருத்தர் அது ஒரு குப்பைன்னு நினைச்சு மிதிக்கவே போயிட்டாரு. இன்னொருத்தர் அதை தன்னோட வலது காலால எத்தி விட்டாரு. லேசா அசைஞ்ச தலையிலிருந்து கண்ணு அவரை பார்த்த உடனே ஐயோ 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 அப்படின்னு கத்திட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கிறாரு. இதுக்குள்ள ரயில்வே போலீஸ் வந்து பார்த்துட்டாங்க. கொலையா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. வேற எங்காவது கொலை செஞ்சு கழுத்தை அறுத்து இங்க கொண்டு வந்து போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற கோணத்திலையும் யோசிச்சாங்க. ஆனா உடம்பு காணலையே அப்படின்னு அவங்களுக்கும் சந்தேகம் வலுத்துது. வேடிக்கை பார்த்தவங்க கிட்ட சொல்லி பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருந்து ஒரு சாக்கு பை வாங்கிட்டு வர சொன்னாங்க. சாக்கு பைக்குள்ள கூந்தலை பிடிச்சு தலையை தூக்கி உள்ள வச்சாங்க. அப்படி வைக்கும்போது கூந்தலோட உச்சியில ஹேர்பின்ல கோர்க்கப்பட்டிருந்த அந்த ரோஜாப்பூ பாதையில கீழே விழுந்துருச்சு. அந்த ரோஜாப்பூ அந்த பெண் ஒரு வயசா இருக்கும்போது அவளோட அப்பா அவளுக்கு வாங்கிட்டு வந்து தலையில சூடுனது. ஒரு நாளும் வாடினதே கிடையாது. கூந்தல்லிருந்து விழுந்ததும் கிடையாது. நள்ளிரவுல நட்சத்திரங்கள் பூமியை நோக்கி இறங்கி வந்துக்கிட்டு இருந்த நேரம். அப்போ லேசான காத்துல அசைஞ்சு அந்த ரோஜாப்பூ நட்சத்திரங்களை பார்த்துச்சு.
நட்சத்திரங்களை பார்த்தபடியே அப்படியே மேலே பறந்துச்சு. வாடாத அதோட 7 இதழ்கள் ஒவ்வொன்றா உதிர தொடங்குச்சு. அப்படி உதிரும்போது அந்த இதழ்கள் காற்றுல எழுதிக்கிட்டே பறந்து போச்சு. அந்த இதழ்கள் எழுதி முடிக்கிறதுக்காக காற்று ரொம்ப மெதுவாக வீசுச்சு. துண்டிக்கப்பட்ட தலையில் சூடின ரோஜா மலரோட முதல் இதழ் சொன்ன கதை இப்போ கேட்கலாமா? நைட்டு முழுசும் பிரசவ வாதையினால தாயை வாட்டி எடுத்து அதிகாலை 3:32 மணிக்கு ஜெயலட்சுமி பிறந்தப்ப கொடியை மாலையாக சுற்றி பிறந்திருந்தா. கொடி சுற்றி இருக்கிறதுனால குடும்பத்துக்கு ஆகாதுன்னு பழைய நம்பிக்கையை தாண்டி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மகிழ்ச்சி தலைக்கால் புரியல. அன்னைக்கு அதிகாலையிலேயே மருத்துவமனையிலிருந்து அத்தனை பேருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடி தீர்த்தாங்க. 2 ஆம்பளை பிள்ளைகளுக்கு பின்னாடி வேண்டி விரும்பி வந்த மகதா ஜெயலட்சுமி. அவ பிறந்த அந்த வருஷம் அப்பா நடத்திக்கிட்டு இருந்த ஃபைனான்ஸ் தொழில் சூடு பிடிச்சி ஓட்டமாக ஓடிச்சு. கணக்கு வழக்கு இல்லாமல் பணம் வந்துச்சு. நிலப்புலங்க, சொத்து, வீடு, வாசல் அப்படின்னு சொல்லி செல்வம் கரபுரண்டு ஓடிச்சு. எல்லாம் ஜெயலட்சுமி வந்த ராசிதான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அவளோட முதல் பிறந்த நாள் அன்னைக்கு ஊரை எல்லாத்தையும் அழைச்சி சாப்பாடு போட்டாங்க. பிறந்த நாள் அன்னைக்கு அலங்காரத்துக்குன்னே ஊட்டியிலிருந்து பூக்களை வர வச்சிருந்தாங்க. அந்த பூக்களில் பெரிய இதழ்களுடைய ரோஜாவை தனியை எடுத்து ஜெயலட்சுமியோட தலையில் அவங்க அப்பா சூடி விட்டார். முடியே இல்லாத அந்த தலையில ரோஜா ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லலாம். அன்னைக்கிலிருந்து ஜெயலட்சுமி அந்த ரோஜாவை தலையிலிருந்து எப்பவுமே எடுத்ததில்லை. ஒரு நாளும் வாடாத அந்த ரோஜா தினமும் அவளோட தலையில நறுமணத்தோட பூத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்பாவும் அம்மாவும் அண்ணன்களும் அவளை கொஞ்சும் போதெல்லாம் அந்த ரோஜாவோட மனம் ஊர் முழுசும் வீசும். அந்த மனம் வீசுகிற பொழுதுகளில் ஊர்க்காரர்கள் ஒருவருக்கொருவர் தங்களோட பிரியங்களை பரிமாறிக்கிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரமும் அந்த ஊரோட தலைக்கு மேலே ரோஜாவோட சுகந்தம் மேகங்களை மாதிரி மிதந்துக்கிட்டே இருந்துச்சு. ரோஜா காத்துல கடைசி அசைவில் கீழே இறங்குச்சு. அப்படி இப்படி ஆடி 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 இறங்குன அந்த இதழ் மிட்டாய் வாங்க துட்டு கேட்டு அம்மாவால் பள்ளிக்கூடத்துக்கு அடித்து விரட்டப்பட்ட குழந்தையோட தலையில் போய் லேசாக அப்படியே விழுந்துச்சு. அழுதுகிட்டே இருந்த அந்த குழந்தை திடீர்னு தன்னை சுற்றி மிட்டாயோட வாசம் வீசுகிற மாதிரி மோந்து மோந்து பார்க்குறான். தலையில் கை வச்சு அந்த ரோஜா இதில் எடுத்து அந்த குழந்தை வாயில் போட்டு மென்று திங்குது. மிட்டா மாதிரி இனிச்சுது துண்டிக்கப்பட்ட தலையில் சுழிந்த ரோஜா மலரோட அந்த இதழ்.
மேகங்களுக்கு இடையில குட்டி மேகமாக பறந்துக்கிட்டு இருந்த ரோஜா மலரோட ரெண்டாவது இதழ் என்ன கதை சொல்லுச்சுன்னு தெரியுமா? சரி வாங்க கேட்கலாம். ஜெயா பள்ளிக்கூடம் போக வேண்டிய வயசு வந்த உடனே அவளுக்காக அப்பா ஒரு பள்ளிக்கூடத்தவே கட்டினார். பள்ளிக்கூடம் ஃபைனான்ஸை விட வருமானம் தந்துச்சு. ஜெயா சுமாராக படித்தாலும் கூட சூப்பராக படிக்கிற மாதிரி சொல்கிறது இயற்கை தானே. ஜெயாவுக்கு அப்பெல்லாம் ஒரு கனவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. அந்த கனவுகளில் அவ மேகங்களுக்கு இடையே பறந்துக்கிட்டு இருப்பா. எடையற்ற தன்னோட உடலை பார்க்க ஆனந்தமாக இருக்கும். மேலிருந்து கீழே பார்க்கும்போது தெரிகிற மனிதர்கள் மரப்பாச்சி பொம்மைகளை மாதிரி தெரிவாங்க. ஒரு பெரிய ரோஜா பூ தன்னோட இதழ்களை விரித்து பளீர்னு சிரிக்கிறத பாப்பா. எல்லாத்தையும் காட்டிலும் பெருசாக தெரியும் அந்த பூ. இப்படி தெரிஞ்ச அந்த பூ கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பா மாற துவங்குறப்ப மூச்சு திணறுவா. அவளுக்கு மூச்சு திணறல் ஏற்படும். அவ்வளவு காத்துலேயும் அவளுக்கு மூச்சுக்குழாய் எதுவோ அடைக்கிற மாதிரி தோணும். ஒரு பாறாங்கல்ல போல அவ வேகமா கீழே வந்து பொத்துன்னு விழுவா. சில சமயம் ஒரு தாமரை குளத்துல நீந்திக்கிட்டு இருப்பான். மீன்கள் பேசும் அந்த குளத்துல அவ ஒரு மீனை மாதிரி நீந்திக்கிட்டு இருப்பான். ஒரு புலர்காலை வேளையில குளத்துக்கு நடுவுல ஒரு ரோஜா பூ மிதந்துக்கிட்டு இருந்துச்சு. அவளை நோக்கி அலைகளை வீசி அந்த ரோஜா அழைச்சது. அவ ரோஜாவை பார்த்து நீந்தினா. அப்பவும் அப்படித்தான் அவளுடைய கால்களை பிடிச்சு தண்ணீருக்குள்ள யாரோ இழுத்தாங்க. அவ கைகளை கால்களை உதறினா. தொண்டையில எதுவோ அடைச்சிட்ட மாதிரி மூச்சு திணறி குரல் எழும்பவே இல்லை. அவ தூக்கத்திலிருந்து துள்ளி எழுந்து அப்பாவோட மடியில விழுவா. அந்த கனவோட சமிக்ஞை எதுன்னு அவளோட தோழிகள் கிட்ட கேட்பா. வாழ்க்கையில இன்னும் பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு வரப்போகுதுடி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ நம்பல. ஆனா நம்பாமலும் இருக்க முடியல. பள்ளி இறுதி வகுப்பு முடிஞ்சு கல்லூரியில சேர்ந்தப்ப அரவிந்த் அப்படிங்கிற அதிர்ஷ்டம் வந்ததா தான் நினைச்சான். அந்த 3 வருஷமும் அவளோட வாழ்க்கையில 300 ஆண்டுகளா இருந்துச்சு. திடீர்னு 3 நொடிகளாகவும் மாறுச்சு. உலகத்தோட வண்ணங்கள் அனைத்தும் அவள் உடம்புல ஏறின மாதிரி அவளுக்கு தோணுச்சு. அவளோட குரல் நிறைய வண்ணங்களோட இருந்த மாதிரி இருந்துச்சு. பாட்டு கூட பாடினா. பாடல்கள் எல்லாம் எல்லைகளே இல்லாமல் இருந்துச்சு. ராகங்கள் இல்லை, சுரங்கள் இல்லை, எல்லையற்ற ஓசை வெளியில அவளுடைய பாடல்கள் நடனம் ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த நடனத்துல ஒரு ரோஜா பூ பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பூவோட மணம் அந்த ஊரையே மயக்கிய போது அந்த வீட்டை மயக்காதா என்ன? கலைந்த மேகங்களிடமிருந்து கீழே இறங்கின அந்த ரோஜா பூவோட இரண்டாவது இதழ் அதுதான் பருவம் எய்தி இருந்த ஆட்டுக்கு முன்னால போய் விழுந்துச்சு. காஞ்ச புட்களை கரகரன்னு கடிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஆடு இதழ்களையும் சேர்த்து தின்றுச்சு. உடனே உடல்ல ஒரு கதகதப்பு ஏறி கிடாயை நோக்கி பார்த்துச்சு. துண்டிக்கப்பட்ட தலையில சூடின ரோஜா மலரோட மூன்றாவது இதழ் கண்ணீரோட ஒரு கதையை சொல்லுச்சு. அது என்ன கதைன்னு பார்க்கலாமா?
இது வரைக்கும் அழுதே அறிஞ்சிடாத ஜெயலட்சுமி அப்பா அழுகிறத பார்த்ததையும் அழுதான். மொதல் தடவையா அவ தலையில சூடியிருந்த ரோஜா பூ வாடி போயிருந்த மாதிரி இருந்துச்சு. காலில் விழுந்த அரவிந்தையும் ஜெயலட்சுமியும் சேர்த்து எழுப்பினாரு அப்பா. 5 நிமிஷங்கள்ல சாதாரணமா பேச தொடங்கின அப்பா அவங்க 2 பேரையும் உடனே ஊருக்கு அழைச்சிட்டு போக விரும்பினாரு. தயங்கின அரவிந்த ஜெயலட்சுமி தான் சமாதானப்படுத்தினான். எப்பெல்லாம் அவ அப்பாவை பார்க்கறாளோ அப்பெல்லாம் அப்பா கண்களை துடைச்சிக்கிட்டு இருந்தார். அப்பாவோட கண்களை பார்க்கும்போதெல்லாம் அதுல கொப்பளிக்கிற ஊற்றா பொங்கிட்டு இருந்த பாசத்தையும் பார்த்தான். அன்னைக்கு நைட்டே அவங்க கிளம்புனாங்க. பூவும் கூட ஜெயலட்சுமியோட கூந்தல்ல அப்பா சுடுன ரோஜா பூவோட மனம் வீசிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஜெயலட்சுமிய அறையில கைகளை கட்டி கிடத்தி இருந்தாங்க. அரவிந்த காணல. அவளுடைய கதறல்களும் அழுகையும் அந்த அறையில சுழன்று சுழன்று ஒரு நீர்ச்சுழி போல சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அம்மாவோட கதறல் உள்ளிருந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்பாவும் அண்ணன்களும் வந்தாங்க. ஆனா அப்பாவும் அண்ணன்களுமா இல்லை, யாரோ எந்த ஜென்மத்திலையும் பார்த்திராத அந்நியர்கள் மாதிரி இருந்தாங்க. அவங்களோட கையில பட்டா கத்தியும் வெட்டருவாளும் இருந்துச்சு. அதுல ரத்த தோஞ்சிருந்தது. உச்சத்துல கேட்ட அம்மாவோட ஓலத்துல ஜெயலட்சுமியோட தலையில சூடியிருந்த ரோஜா பூ நடுங்குச்சு. அப்பா வீட்டுல கோழி அறுக்கும்போது ரொம்ப நிதானமா ஒரு தியானம் செய்யற மாதிரி முகத்தை வச்சுக்குவாரு. அந்த முகமும் கண்களும் உலர்ந்து போயிருக்கும். கண்கள்ல இருக்கிற கோழி குண்டுகள்ல ஈரப்பசே இருக்காது. ஏற்கனவே கால்களை கட்டியிருக்கும் கோழியை அப்படியே படுக்க வச்சு ஒரு காலால கால்களையும் ஒரு காலால ரக்கையும் மிதிச்சுக்கிட்டு இடது கையினால கோழியோட கொதவளைய நிமித்தி பிடிச்சுக்கிட்டு வலது கையால கரகர கரன்னு கழுத்தை அறுப்பாரு. கழுத்திலிருந்து ரத்தம் பீச்சி அடிக்கும். அதை பார்த்ததும் ஒரு புன்னகை புரிவார். திமிரிக்கிட்டு இருக்கிற கோழியோட உடல் அதிர்வு அவருக்கு கிளர்ச்சியை கொடுக்கும். முழு கழுத்தையும் அறுத்து கோழியோட உடல் உதறத நிறுத்தும் போது தான் அவர் கால் எடுப்பார். அறுத்த கத்தியோட ரத்தத்தை கோழியோட உடல்லையே தொடச்சிருவார். அறுபட்டு அசையாம கிடக்கும் உடலை ஒரு சில நொடிகள் உத்து பார்ப்பார். அப்புறம் திருப்தியோட எழுந்து அண்ணன்களை பார்ப்பார். அவங்க வாயெல்லாம் பல்லா நிற்பாங்க. ஜெயலட்சுமி தயாராயிட்டா. அப்பாவோட ஓங்கார குரல் கேட்டுது. ஒரு அப்பா மகளை பார்த்து சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு கெட்ட வார்த்தையை சொல்றாரு. துண்டிக்கப்பட்ட தலையில சூடின ரோஜா மலர் மூணாவது இதழ் கருகி போச்சு. அதோட கருகிய ரத்த வாசனை அந்த ஊரின் மேலே படர்ந்திருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அந்த ஊர்ல படுத்துறங்கின எல்லாருமே நள்ளிரவுல தங்களுடைய கழுத்தை யாரோ அறுக்கிறத மாதிரி கனவு கண்டு துள்ளி எந்திரிச்சாங்க. பலருடைய கழுத்துல ரத்த துளிகள் கூட இருந்துச்சு. அந்த இதழ் கீழேயே இறங்காம ஒவ்வொரு வீட்டு கூரைக்கு மேலேயும் பறந்து போய் தங்குச்சு. துண்டிக்கப்பட்ட தலையில சூடியிருந்த ரோஜா பூவோட நாலாவது இதழ் பரிதவிப்போட தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிச்சுது. எப்பேற்பட்ட பனியா இருந்தாலும் மழையா இருந்தாலும் ரயில்வே சண்முகத்துக்கு காலையில் டியூட்டி கிளம்புறதுக்கு முன்னாடி அவனோட கிராமமான பூவனூரில் தாமரை குளத்தில் குளிச்சா தான் திருப்தியாக இருக்கும். அன்னைக்கு அதிகாலை மார்கழி பனி குளத்தில் இறங்க குளிக்கிறதுக்கு அத்தனை ஆண்கள் படித்துறைக்கு வந்திருந்தது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நட்சத்திரங்களை பார்த்தபடி ராத்திரி மந்திர கம்பளத்தில் உட்காந்து ரோஜா மலரோட வாடி வதங்கின நாலாவது இதழ் அந்த புலர்காலை பொழுதின் ஒளியில திடீர்னு மறைஞ்ச நட்சத்திரங்களை காணாத துண்டிக்கப்பட்ட தலை கிடந்த இடத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த அந்த தாமரை குளத்துல தீய கல்லோட நீருக்குள்ள கிடக்கிற ஜெயலட்சுமியோட முண்டத்துக்கு மேலே போய் விழுந்துச்சு. குளத்துல முங்கி எழுந்த சண்முகத்தின் உடல்ல ரோஜா பூவோட மணம் வீசுச்சு. அதை உணர்ந்த சண்முகத்துக்கு நேற்று தண்டவாளத்துக்கு நடுவில் கிடந்த துண்டிக்கப்பட்ட தலை ஞாபகத்துக்கு வர உடல் அப்படியே சிலுத்து போச்சு. உற்று கவனிச்சப்பதான் பனிப்புகைக்கு கீழே அந்த குளம் முழுவதும் தாமரை பூக்களுக்கு பதிலாக ரோஜா பூக்கள் பூத்திருந்துச்சு. விடிஞ்சப்ப மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பறிச்சுட்டு போனாங்க. துண்டிக்கப்பட்ட தலையில் சூடியிருந்த ரோஜா பூவோட ஐந்தாவது இதழோட கதையை பார்க்கலாமா? வீசிய சுழல் காத்துல மேலே ஏறிய அஞ்சாவது இதழ் சுழன்று சுழன்று அங்கும் இங்கும் அலக்கழிச்சுது. அப்படியே பறந்து பறந்து குருகமழை காட்டுல பிளவுக்கள் புடவுக்கு பக்கத்துல உடலெங்கும் 108 வெட்டுக்களோட புதைக்கப்பட்ட அரவிந்தன் புதைகுழியின் மேலே விழுந்துச்சு. விழுந்த அஞ்சாவது இதழின் கண்களிலிருந்து வழிஞ்ச கண்ணீர் புதைக்கப்பட்டிருந்த உடல் மேலே மெதுவா இறங்கி படர்ந்துச்சு. ஒரு கணம் சிலிர்த்தடங்கிய உடலின் வெட்டுக்களிலிருந்து ரோஜா செடிகள் முளைக்க தொடங்கிருச்சு. மறுநாள் குருகமலை காட்டுல ரோஜா செடிகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த நகரம் முழுவதும் தெருவோரங்களில், சாக்கடை ஓரங்களில், குப்பை மேடுகளில் ரோஜா செடிகள் முளைக்க ஆரம்பிச்சுது. சண்முகம் மறுநாள் தண்டவாள பராமரிப்பு பணிக்காக நடந்தப்ப 2 தண்டவாளங்களுக்கு நடுவில் துண்டிக்கப்பட்ட தலை கிடந்த இடத்துல ஒரு ரோஜா செடி முளைச்சிருந்ததை பார்த்தான். அதுக்கப்புறம் தினம் தினம் வானத்தில் ஒரு ரோஜா பூ பூத்துக்கிட்டு இருக்கிறத அந்த ஊர் மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லோர் தலைமையிலையும் துண்டிக்கப்பட்ட தலையில சூடியிருந்த ரோஜா மலரோட 6வது இதழும் 7வது இதழும் காற்று வெளியில சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதுங்க இன்னும் எழுதப்பட வேண்டிய கதைகளுக்கான சொற்களை தேடிக்கிட்டு இருந்துச்சு. ஆணவ கொலை அப்படிங்கிறது இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆணவ கொலை பற்றி ஏராளமான கதைகள் வாசிச்சிருந்தாலும் கூட இந்த கதை எப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆசை ஆசையாக வளர்த்த குழந்தைய ஜாதிய காரணம் காட்டி ஒரு கோழி அறுக்கிற மாதிரி பார்த்து கொல்றாரு. எப்படி முடியும்? பாசத்தையும் அன்பையும் கொட்டி வளர்த்த தன் மகளை எப்படி கொல்ல முடியும்? எந்த அளவுக்கு அந்த ஜாதி வெறி மக்களிடம் இருக்குது அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுது. இது மாதிரியான கதைகளை வாசிக்கும் போதுதான் இன்னும் மனிதர்களின் மனங்களில் ஜாதி எவ்வளவு விரவி கிடக்குது அப்படின்னு தெரியுது. மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன்.